ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இங்க சென்னையில கார்பரேஷன் பள்ளி என்று சொல்கிற பிரைமரி ஸ்கூல் ஒரு நாற்பது பள்ளிக்கூடங்கள்ல ஒரே ஆண்டுல தொடங்கி வைக்கிறார். அந்த பள்ளிக்கூடங்களை தொடங்குவதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள், அதற்கு வேண்டுகோள் வைத்தவர்கள் ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாசர் பண்டிதரும் தான். திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம் தமிழகத்திலே கால் ஊன்றாத வரை இங்கே இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் நல்ல நிலையில இருந்தான். நாம படிச்சதற்கு ராமசாமி தான் காரணம்னு சொன்னா ராமசாமிக்கு பிறந்தவன் ஒன்னா கம்முன்னு போவான், நாம எப்படி போவோம்? இப்ப என்ன சொல்றான் இவெல்லாம் வந்துட்டு நாங்க வந்து ஒரு எஸ்சியை உயர்கல்வித்துறை அமைச்சராக்கிறோம் அப்படின்னு சொல்றான். கக்கன்னு ஒரு அமைச்சர் இருந்தார், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர். இன்றைக்கு அரசியல்வாதிகள்ல தூய்மையானவர்னா ஒன்னு காமராசர், இன்னொருத்தர் கக்கன்னு சொல்லுவாங்க. அந்த கக்கன் தமிழகத்தின் காவல்துறை உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். எல்லா துறைகளையும், பெரும்பாலான அமைச்சரவையில் இருக்கிற எல்லா துறைகளையும் கக்கன் அவர் நிர்வகிச்சுக்கிறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் சொல்லுவாங்கல்ல, எவ்வளவோ அணைகளை காமராசர் கட்டினார்னு. போய் பாருங்க, ஒவ்வொரு அணையின் கல்வெட்டிலும் காமராசர் முதலமைச்சர், கக்கன் பொதுப்பணித்துறை அமைச்சர்னு இருக்கும். இப்படி ஏகப்பட்ட சிறப்புகளை வாழ்ந்த இந்த பறையர் சமூகம் அப்பெல்லாம் அப்படி இருந்தது. அது காங்கிரஸ் ஆட்சி காலமாக இருக்கட்டும், இல்ல இப்படி சொல்லலாம், திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம் தமிழகத்திலே கால் ஊன்றாத வரை இங்கே இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் நல்ல நிலையில இருந்தான். என்றைக்கு திராவிடம் வந்ததோ வீட்டில் பூந்த ஆமையாக நாம் சீரழிக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் சொத்து வரி கட்டுவனும் படிச்சவனும் மட்டும்தான் ஓட்டு போடணும்னு சட்டம் இருந்தது. அப்பொழுது சென்னையில பெரும்பான்மையாக பறையர்கள் நாம தான் ஓட்டு போட்டோம். ஆனா இன்னைக்கு ஓட்டுக்கு இருநூறு கொடுப்பியா முன்னூறு கொடுப்பியா அப்படிங்கிற நிலையில இந்த மக்களை மாற்றி இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் படித்தவனாகவும் சொத்து வரி கட்டுவனாகவும் இருந்தவன் அப்படியே நகர்ந்து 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 காவாங்கர ஓரம் வந்தோம், கூவம் ஆத்து ஓரம் வந்தோம். ஆத்தோரம் வந்த உடனே இது எல்லாம் நீர்நிலை பிடிப்புன்னு சொல்லிட்டு இங்கிருந்து கொண்டு போய் செம்மஞ்சேரி கண்ணகி நகர் ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தாண்டி சென்னையில் எந்த உழைக்கும் மக்களும் இருக்கக்கூடாதுன்னு எத்துமோ ஏரியில வீடு கட்டி கொடுத்தது திராவிடம். அதனால்தான் நாம வந்து இந்த சமூகத்துல திராவிடத்தை எழுத்து ஒழித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்றோம். இன்னொரு இன்னொரு முறை சொல்றான், பெரியார் கண்டி இல்லைன்னா திராவிடம் கண்டி தமிழகத்துல இல்லை என்று சொன்னால் நீ எல்லாம் படிச்சிருப்பியா? மூர்த்தியெல்லாம் நீ வெள்ளை சட்டை போட்டிருக்க முடியுமா? மூர்த்தியெல்லாம் ஷூ போட முடியுமா? திராவிடம் தான் நீ உங்கள் கையை பற்றி கொண்டு, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் இந்த பிசி சூத்திரர்களை எல்லாம் படிக்க வைத்தது எதுன்னா திராவிடம் தான் படிக்க வைத்ததுன்னு சொல்றான். ஒரு சின்ன புள்ளி வரும்.
Saint John's George Anglo Indian பள்ளி என்கிறது ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல நம்ம சென்னையில் இருக்கிற செனாய் நகர்ல பள்ளிக்கூடத்தை தொடங்குறாங்க. எப்போ? ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு, கிட்டத்தட்ட முன்னூ இன்றைக்கு கணக்கு போட்டோம்னா முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இங்க பள்ளியை தொடங்கி பசங்களுக்கு சொல்லித்தராங்க. அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டுல சாவித்ரி பூலே என்பவர் முதல் முதலா பெண்கள் படிப்பதற்கான ஒரு பள்ளிக்கூடத்தை மும்பை பூனேவில் வந்து தொடங்குறாங்க. அதோட வருடம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இங்க சென்னையில கார்பரேஷன் பள்ளி என்று சொல்கிற பிரைமரி ஸ்கூல் ஒரு நாற்பது பள்ளிக்கூடங்கள்ல ஒரே ஆண்டுல தொடங்கி வைக்கிறார். அந்த பள்ளிக்கூடங்களை தொடங்குவதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள், அதற்கு வேண்டுகோள் வைத்தவர்கள் ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாசர் பண்டிதரும் தான். இவங்க இவங்க ரெண்டு பேரால தான் நாம படிக்கிற கார்பரேஷன் பள்ளிகள் ஆரம்பத்தில் வந்தது. அதுக்கப்புறம் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழுல நம்ம தாம்பரத்தில் இருக்கு இல்லையா, அந்த காலேஜ் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு. பிரசிடென்சி காலேஜ் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது, பச்சையப்பன் கல்லூரி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு, குயின் மேரிஸ் காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, விமென்ஸ் கிறிஸ்டியன் காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, லயோலா காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, விவேகானந்தா காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஸ்டெல்லா மேரிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இப்போ என்னையும் உங்களையும் படிக்க வைத்தது பெரியார்னா, அந்த பெரியார் பிறந்தது செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல இங்க ராமசாமி நாயக்கர் பிறக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அவர் சாகிறார். இப்போ எழுபத்தி ஒன்பதுல பிறந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்த ஆள் மறையிறாரு. ஆனால் இங்க இவர் பிறப்பதற்கு கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன்னால், கிட்டத்தட்ட நூத்தி அறுபது வருடங்களுக்கு முன்னால் இங்க பள்ளிக்கூடம் இங்க தொடங்கப்பட்டிருக்கு. இப்ப சொல்லுங்க, நாம படிச்சதற்கு ராமசாமி தான் காரணம்னு சொன்னா ராமசாமிக்கு பிறந்தவன் ஒன்னா கம்முன்னு போவான், நாம எப்படி போவோம்? இதுதான் சிக்கல். ராமசாமி சில விஷயங்களை செய்திருக்கலாம், ஆனால் எல்லாத்தையும் செஞ்சது ராமசாமி, எல்லாத்தையும் செஞ்சது திராவிடம், எல்லாத்தையும் செஞ்சது பெரியார், அதற்கு பிறகு அண்ணா, அதற்கு பிறகு கலைஞர், அதற்கு பின்னால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அதற்கு பின்னால் உதயநிதி, அதற்கு பின்னால் இன்பநிதி வருவார்னு சொல்வதைத்தான் நாம எதிர்க்கிறோம்.